தனக்கு ஏற்பட போகும் ஆபத்தை அறிந்து அனுர எடுத்துள்ள அதிமுக்கிய முடிவு. பயங்கரவாதத்துக்கு செல்லும் நிதியை ஒழிக்க அனுர தலைமையில் கூடிய கூட்டம். சீன கப்பலை தொடர்ந்து இலங்கை நகர்வெடுத்துள்ள இந்திய கப்பல்கள். மஹிந்த மீது ஐஎஸ்ஐஎஸ் தாக்குதல் அபாயம், அரசாங்கம் மீது பகிரங்க குற்றச்சாட்டு. யாழ் போதனா வைத்தியசாலையில் இருந்து நீக்கப்பட்ட ஊழியர்கள், அர்ஜுனாவின் அதிரடி நடவடிக்கை. மாகாணங்களுக்கு இடையில் அனுரவால் அவசரமாக அமைக்கப்படும் விசேட புலனாய்வு பிரிவு. ஒரு மில்லியனை கடந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை. கனடாவில் பனிப்பொழிவு குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
அறகலய போராட்டத்தை மக்கள் எழுச்சியாக எவ்வாறு மாற்றினார்கள் என்பது அவர்களுக்கு தெரிந்தமையால் தங்கள் அரசுக்கு எதிராக அவ்வாறு நடக்காதிருக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அனுர அரசாங்கம் தற்போது முன்னெடுத்துள்ளது என பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் அரசு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கை பொருளாதார ரீதியில் பாரிய பின்னடைவை சந்தித்தாலும் படையினரை குறைப்பதிலும் அவர்களுக்கான செலவுகளையும் அரசாங்கம் எப்பொழுதும் விட்டுக் கொடுத்ததில்லை. எல்லா தேர்தல்களிலும் வெற்றி பெற்று தமக்கான அரசியல் பலத்தை உருவாக்குவதே தற்போதைய அனுர அரசாங்கத்தின் பிரதான நோக்கமாக உள்ளது. பணம் தூயதாக்கலுக்கு எதிரான மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிப்பதற்கான ஆசிய பசிபிக் குழுவின் மூலம் நடத்தப்பட இருக்கும் இலங்கையின் பரஸ்பர மதிப்பீட்டுக்கான முக்கிய தயார்படுத்தல் கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டமானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள், செயலாளர்கள் மற்றும் இலங்கை மத்திய வங்கியினதும் நிதியியல் உளவறிதல் பிரிவினதும் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது அமைச்சுக்கள் ஒழுங்குபடுத்தல் முறைகள் நிறுவனங்கள் மற்றும் சட்ட நடைமுறையாக்க முகவராண்மை நிறுவனங்கள் உள்ளடங்கலாக தொடர்புள்ள இருபத்தி நான்கு நிறுவனங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்ட திட்டங்கள் துரிதமாக நடைமுறைப்படுத்துவதன் அவசியத்தை நிதியியல் உளவறிதல் பிரிவு வலியுறுத்தியுள்ளது. இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான அபிராஜ் மற்றும் வைபவ் ஆகிய இரு கப்பல்கள் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இந்த இரண்டு இந்திய கப்பல்களும் காலி துறைமுகத்தை நோக்கி பயணிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. இந்திய கடலோர காவல்படை கமாண்டர் நவ்தேஜ் சிங் சோஹல் மற்றும் கமாண்டர் எஸ் சுஜித் இலங்கை கடலோர காவல்படையின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் ஏனைய உயர் அதிகாரிகளை சந்திக்க உள்ளனர். இந்த விஜயத்தின் போது தீயை அணைத்தல் மற்றும் சேதத்தை கட்டுப்படுத்தல், கடல் மாசுபாட்டை எதிர்த்து போராடுதல் போன்றவற்றில் ஒருங்கிணைந்த பாதுகாப்பு சவால் அளிக்கப்பட உள்ளது.
மேலும் இலங்கை கடலோர காவல்படை அதிகாரிகளுக்கு கப்பலுக்குள் பிரவேசித்து அதன் உட்புறத்தை அவதானிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிராந்தியத்தின் கடல்சார் பாதுகாப்பு சவால்களை திறம்பட எதிர்கொள்வதற்கும் இலங்கை கடலோர காவல்படையின் திறன்களை மேம்படுத்துவதற்கும் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒத்துழைப்பை இந்த விஜயங்கள் வெளிப்படுத்துவதாக இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு I S I S தாக்குதல் அபாயம் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் இராணுவத்தினரை நீக்கிவிட்டு காவல்துறையினர் பாதுகாப்பு மாத்திரம் வழங்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன குற்றம் சுமத்தியுள்ளது. இது தொடர்பில் பிரமுகர்களின் பாதுகாப்பு தொடர்பில் ஆராயும் குழுவிற்கு மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தலைவர் எழுத்து மூலம் அறிவித்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இதேவேளை அறிக்கைகளின் உண்மைகளை மறைத்து இராணுவ பாதுகாப்பை நீக்கி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பாதுகாப்பிற்கு அரசாங்கம் முற்றாக ஆபத்தை விளைவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் எடுத்த தீர்மானத்தின் பிரகாரம் நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த முப்படையினரும் நீக்கப்பட்டு காவல்துறை உத்தியோகஸ்தர்கள் மாத்திரமே நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த முப்படையினரின் பாதுகாப்பு நீக்கப்பட்டு காவல்துறை உத்தியோகஸ்தர்களை மாத்திரம் அதற்கென ஈடுபடுத்தப்பட உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கடந்த பதினேழாம் திகதி நாடாளுமன்றில் அறிவித்திருந்தார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்த இராணுவத்தினர் நேற்று மீளப்பெறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து வேலை நீக்கம் செய்யப்பட்டதாக கூறப்படும் தொண்டர் ஊழியர்களின் பிரதிநிதிகள் சிலரை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சுகாதார அமைச்சுக்கு அழைத்து சென்று கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தலைமையிலான குறித்த குழுவினர் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க மற்றும் பிரதி அமைச்சர் ஆகியோரை சந்தித்து இவ்வாறு கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது குறித்த தொண்டர் ஊழியர்களுக்குள் இருபத்தி எட்டு பேர் சுகாதார அமைச்சுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதுடன் தங்களது பிரச்சினைகளை நேரடியாக அமைச்சர் உள்ளிட்ட குழுவினரிடம் முன்வைப்பதற்கான சந்தர்ப்பமும் இதன்போது ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த கலந்துரையாடலின் போது பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் தீவிரமாக கலந்தாலோசிக்கப்பட்டதுடன் சில முடிவுகளும் எட்டப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றமை குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் மாகாணங்களுக்கு இடையில் விசேட புலனாய்வு பிரிவுகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைக்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு ஒன்பது மாகாணங்களுக்கு இடையில் இராணுவத்தை அமைத்தால் அது அனைத்துலக ஊடகங்களிலும் கேள்விக்குட்படுத்தப்படக்கூடிய வாய்ப்புள்ளது.
எனவே குற்ற செயல்களை தடுப்பதற்காக போலீஸ் விசேட அதிக அதிரடி படையினரை மாகாணங்களுக்கிடையில் அமைப்பது போன்ற ஒரு போர்வையில் புலனாய்வு பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கத்துக்கு எதிராக அறகலய போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட போது இலங்கையில் ஏனைய மாகாணங்களில் இருந்து இளைஞர்கள் பெருமளவில் கொழும்பை வந்தடைந்தனர். இது கடந்த அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணியாகவே அமைந்தது. எனவே இவ்வாறானதொரு நிலை தனது அரசாங்கத்துக்கு ஏற்படக்கூடாது என்பதற்காகவே புலனாய்வு பிரிவுகளை அமைக்க ஜனாதிபதி முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்கவின் நோக்கம் இனிவரும் தேர்தல்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொள்வது ஆகும். இந்த வருடம் ஒன்று தசம் ஒன்பது மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அதிகார சபை தெரிவித்துள்ளது. டிசம்பர் முதல் பாதியில் மட்டும் தொன்னூற்று ஏழாயிரத்து நூற்று பதினைந்து சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதோடு ஒரு நாளைக்கு சராசரியாக ஆறாயிரத்து நானூற்று எழுபத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டிசம்பர் மாதத்தில் இதுவரை ஒரு லட்சத்து தொண்ணூற்று மூவாயிரத்து நானூற்று எழுபத்து ஒன்று முதல் இரண்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதினாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். குறிப்பாக டிசம்பர் முதல் பாதியில் இருபத்தி ஓராயிரத்து நூற்று எழுபத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வந்துள்ளனர். மேலும் ரஷ்யாவிலிருந்து பதிமூவாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு சுற்றுலா பயணிகளும், இங்கிலாந்திலிருந்து ஏழாயிரத்து நானூற்று பதினேழு சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து ஆறாயிரத்து ஐநூற்று எழுபத்தி நான்கு சுற்றுலா பயணிகளும் வந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தியாவிலிருந்து மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்தி எண்பதினாயிரத்தி நானூற்றி பதினான்கு சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய இராச்சியத்திலிருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சுற்றுலா பயணிகளும் வந்துள்ளனர். இந்நிலையில் முதற்கட்டமாக இந்த ஆண்டு இரண்டு தசம் மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளின் வருகை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கனடா டொராண்டோவில் பனிப்பொழிவு தொடர்பில் பொதுமக்களுக்கான பயண எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கனேடிய சுற்றாடல் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறிப்பாக டொராண்டோ உட்பட சில பகுதிகளில் போக்குவரத்துகளை மேற்கொள்வது தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு சில இடங்களில் ஐந்து முதல் பத்து சென்டிமீட்டர் வரையில் பனிப்பொழிவு ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வீதிகள் வழுக்கும் தன்மையுடன் காணப்படும் எனவும் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் வாகன சாரதிகள் வீதியை பார்ப்பதில் சிரமங்கள் ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.